வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து வேற லெவல் அவங்க ஒர்க்கு எல்லாமே ஈஸியா முடிச்சிடுறாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் முடிச்சாலும் மறுபக்கம் என்ன நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட சூழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுனே போயிட்டு இருக்குங்க. எப்படியாவது எதனா ஒண்ணு பண்ணுமே, இவங்களை சந்தோஷமா இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூழ்ச்சி மேல சூழ்ச்சி பண்ணிருக்கா. அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் சூழ்ச்சி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவுக்கு போன் பண்றாங்க. போன் பண்றதோட மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே சார், இந்த அஞ்சலி வந்து இந்த ஸ்கூல்ல தான் ஆயமாவும் இருக்கா, அந்த ஸ்கூல்ல நீங்க விலைக்கு வாங்கிருங்க, அவ இனிமே அவ போவே கூடாதுப்பா, அவ என்னவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சின்ன சின்ன வார்டு கிட்ட என்ன அடி வாங்கி அனுப்ப வச்சிட்டா. என்ன அஞ்சலி சொல்ற, என் மகன் இந்த மாதிரி அசிங்கப்பட்டு வந்தியா, அவளை சும்மா விட மாட்டேன், இது என் மகளை அசிங்கப்படுத்துறதுக்காக அவ திருப்பி கொடுக்க போறேன், அந்த ஸ்கூல்ல நான் விலைக்கு வாங்கிட்டு அவளை ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கூல் விட்டு டிஸ்மிஸ் பண்றேன், எங்கேயுமே வேலை செய்ய முடியாத மாதிரி மார்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் ஓஹோ இப்படிக்கடா பண்ண முடியுமோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நானே திகைச்சு போய் நின்று இருந்துட்டேன். நம்ம எஸ்எஸ்கே போறாங்க, போயிட்டு எப்படியா வாங்கிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு. எல்லாரையும் மூக்க உடைக்கிற மாதிரி ஒரு பஞ்சு கொடுக்குறாங்க. பாத்துக்கோங்க, உங்களுக்கு விற்கிறதுக்கு ஒன்றும் இதெல்லாம் வெஸ்ட் இல்லை, இது கவர்மெண்ட், இது கவர்மெண்ட்டுக்கு மாதிரி பத்து நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடா சொல்ற, எனக்கு தெரியாம எப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே ஒரு பக்கம் திருத்தத்துன்னு முழிக்கிறாங்க. எல்லாமே நம்ம கௌதமோட வேலை தாங்க. எஸ்எஸ்கே தானே வேலை காட்டுவோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவரு அவரோட வேலையை காட்டிடுறாரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து ருத்ரோதாண்டம் ஆடுறாங்க. என்னப்பா இந்த வேலையை கூட உங்களால சரியா செய்யிட்டு இல்லையா, நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல ஆஃபீஸ்ல ஒரு பக்கம் பேச்சு அவங்க பாட்டு விட்டுனே இருக்காங்க. என்னதான் பேச்சுவார்த்தை நடந்திருந்தாலும் இதெல்லாம் ஒரு பக்கம் முடிவுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்புல போயின்னு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து இந்த இலக்கியாவை எப்படியாவது வேலைக்கு போறத விட்டு நிறுத்தணுமே, எதுக்கு அவ இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிருக்கா, இவளுக்கு இந்த வேலை யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆவேசத்துல பேசின்னு இருக்காங்க. அவங்க பேசுறது எல்லாமே ஆவேசத்துல தான் இருக்கு. இருந்தாலும் இதுல என்ன ட்விஸ்ட் எல்லாம் தருமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்விஸ்ட் எல்லாம் தராங்க. ட்விஸ்ட் தரதோட மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் இந்த எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவனை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும், அவனால தான் இப்ப என் மகன் என்னை விட்டு பிரிஞ்சு போனான், பிளான் பண்ணி கரெக்டா இவங்க பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு தெரியும் வச்சு அடுத்த செகண்டா மாவெளி தான் அப்படியே கும்மா ஊத்துதான். அது மட்டும் இல்லாம அஞ்சலி எஸ்எஸ்கே கிட்ட போன் பேசுனது எல்லாமே நம்ம கார்த்தி ஒட்டு கேட்டுறா, வந்து அடி குடுக்குறாரு பாருங்க, உன்னாலதான் இந்த குடும்பம் பிரிஞ்சது, எதுக்குடி காசு காசுன்னு இப்படி அலையிற, காசு மொத்தத்தையும் எடுத்துன்னு அப்படியே வாயில் நுந்தினா போயிட்டு போற, இன்னைக்கு எவ்வளவு தின்றே நாளைக்கு அவ்வளவுதான் தின்ன போறேன், அப்புறம் எதுக்கு காசு காசுன்னு அலையிற, உங்ககிட்ட காசு வந்துட்டா மட்டும் நீ பெரிய லாடு லபுக்கா இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடாரு. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம திருத்து திரும்ப எல்லாமே குழந்தைக்காக தான், குழந்தை மட்டும் இல்ல மவளை ஒன்னு அடிச்சு இங்க பொழந்து கட்டுவேன், குழந்தைக்காக தான் ஒன்று விட்டேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் அடாடாடாடா என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுறாங்க, இதெல்லாம் கட்டுறதுக்கு வேற எங்கன்னா இடம் இருக்கா அங்க போய் கட்டு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பாப்போம் மெல்ல மெல்ல பிரச்சனைகள் எல்லாமே மாறும், பிரச்சனைகள் எல்லாமே ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுன்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இது கூட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயமெல்லாம் நடக்க போகுது. அது எப்படியெல்லாம் நடக்க போகுது, எந்த மாதிரியெல்லாம் நடந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வணக்கம். வந்து நம்பர்கே தருகே.